இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் சபையை பார்த்து சொல்ற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். அல்லேலூயா. சகரியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தின் ஆறாம் வசன ஆறாம் வசனத்தின் கடைசி பகுதியில அந்த சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் சபையை பார்த்து இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார். நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? செவி கொடுப்பேன் என்று சொல்லி. அந்த வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா?
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி
யோசேப்பு வம்சத்தாரை இரட்சித்து
யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து
அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்.
அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்.
நான் அவர்களுக்கு இரங்கினேன்,
நான் அவர்களுக்கு இரங்கினேன்.
அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடாதப்படாதவர்கள் போல் இருப்பார்கள்.
ஆமென்.
நான்
பாக்குறதுக்கு தள்ளி விட்டவங்க போலதான் இருக்கிறாங்க. நான் இப்ப அவங்க மேல மனம் இறங்குகிறதுனால ஒருபோது நான் அவங்கள தள்ளி விட்டதே இல்லைன்னு சொல்லி எல்லாரும் அறியத்தக்கதாக அவங்களுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உறவு உண்டாயிருக்கும்.
நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்,
நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்,
நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன்.
நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கும் போது எல்லாருக்கும் சுலபமாய் புரியக்கூடிய ஒரு வார்த்தை. ஆமென். நம்ம எல்லாருமே தினம் தினம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக தான் இருக்கிறோம். தேவை வந்த உடனே நம்ம யாரை தான் நோக்கி கூப்பிடுறோம்? ஒரு பிரச்சனை வந்த உடனே, உடல்ல ஒரு பலவீனம் வந்த உடனே யாரை நோக்கி கூப்பிடுறோம்? ஆண்டவர். சிலருக்கு அது வாய் பழக்கமாவே மாறி இருக்கும். இயேசுவே சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா? இயேசுவே ஆண்டவரே, பாத்திருக்கீங்களா? அப்படி அது சொல்றது நமக்கு ஒரு வாய் வழக்காகவே மாறி போகிற அளவுக்கு நம்ம ஆண்டவரை தான் கூப்பிடுவோம். இப்ப நம்ம கூப்பிடுகிற சத்தம் ஆண்டவர் செவிகளிலே கேட்கிறதா? அல்லது ஆண்டவருடைய செவிகளிலே கேட்டாலும் ஆண்டவர் அதற்கு செவி கொடுத்து அதற்கு கிரியை செய்கிறாரா அப்படின்னு பார்த்தா ஒரு கேள்விக்குறிதான் இல்ல? பைபிள்ல அந்த கானானிய ஸ்திரீ தன் பிள்ளைக்காக மனம் இறங்கும்படி ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு செவி கொடுக்கவே இல்லையா? அவங்க பின்னும் பின்னும் ஆண்டவரை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்களை கடந்து போய்கிட்டே இருக்கிறாரா? அது மிகப்பெரிய சத்தியம், அது ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம், நமக்கு வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய விசுவாச பரீட்சை, அந்த சகோதரிக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய தாழ்மை, அதை எல்லாவற்றையும் அதுல உள்ளடக்கி இருக்கிறது. அந்த அதனால சொல்ற, உன் விசுவாசம் வந்து ரொம்ப பெருசு. ஏன் சீஷர்களுக்கு நான் எதை கற்றுக் கொடுக்க வந்த, எந்த தாழ்மையை கற்றுக் கொடுக்க வந்தனோ ஏன் சீஷர்களுக்கு எந்த விடாமுயற்சிய சோர்ந்து போகாம தொடர்ந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கற்றுக் கொடுக்க வந்தனோ, என் சீஷர்கள்கிட்டத்துல எப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் எதிர்பார்க்கிறேனோ அந்த விசுவாசம் உனக்கு தானாவே வந்திருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி ஆண்டவரே ஆச்சரியப்படுகிறார். ஆனாலும் இப்படி போலவே எத்தனையோ சந்தர்ப்பத்துல நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் செவி கொடுக்காதது போல இருக்கும். ஒரு குருடனா இருந்து பார்வை அடைந்த ஒரு மனுஷன்ட்ட இயேசுவை குறித்து திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அவன் பிரசங்கம் பண்றான். குருடனா இருந்து பார்வை அடைஞ்ச அவன் சொல்றான், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. ஒருத்தங்க தேவனுடைய சித்தத்தின்படி செஞ்சு அவருக்கு பிரியமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அவர் என்ன பண்ணுவாராம், செவி கொடுப்பாருன்னு சொல்லி யார் சொல்றது? தேவாலயத்துல போய் பெருசா செய்திகள் கேட்காம, வேதத்தை அதிகமா வாசிக்காம, ஒரு சந்திப்பு இயேசுவோட ஒரு அற்புதமான சந்திப்பை சந்திச்ச ஒரு மனுஷன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவர் சபைக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீ பல தேவைகளிலே இருக்கிறாய், உன்னுடைய சுபாவ மாற்றத்துல உனக்கு ஒரு தேவை இருக்கே, நீ உன்னுடைய குடும்ப தேவைகளை சந்தித்து கொள்ள உனக்கு பல தேவைகள் இருக்கே, உன்னோடு உறவுல இருக்கிற உன்னுடைய உறவுகளுக்கு இன்னும் ரட்சிப்பு உண்டாகாம இன்னும் அவர்களுடைய சுபாவம் மாறாததுனால நீ ஒரு தேவையோடு இருக்கிறாயே, நீ என்னை நோக்கி கூப்பிடு. அல்லேலூயா. நான் உனக்கு செவி கொடுக்க போகிறேன். நீ கூப்பிடுகிற சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் உன் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்க போகிறேன். உன் சத்தத்துக்கு எப்படி அந்த கானானிய ஸ்திரீக்கு ஆண்டவர் செவி கொடுத்து அவளுடைய விண்ணப்பத்தின்படி அவளுடைய விசுவாசத்தின்படி அவளுக்கு அற்புதம் கொடுத்தாரோ, பர்த்திமேயு குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். வேத ஞானிகள் வரப்போகிற ரட்சகர் தாவீதின் குமாரன்னு சொல்லும் போது இயேசு அதை ஏத்துக்கல. இயேசு ஏத்துக்கிட்டாரா? இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? தாவீது அவரை ஆண்டவர்னு சொல்லி இருக்க அவரு எப்படி தாவீதுக்கு போய் குமாரனா இருக்க முடியுன்றாரு. இங்க ஒரு ஏழை குருடன் ஆண்டவரை நோக்கி தாவீதின் குமாரன் என்னோட நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை தேடி போகிறார். நம்முடைய ஆண்டவரை அறிகிற அறிவு நமக்கு மிக மிக அவசியம். இன்னைக்கு கடைசி நாட்கள்ல ஒரு பகுதி அறிந்து வைத்துக் கொண்டு அதை உபதேசமாய் மாற்றிக்கொண்டு அதை வைத்து மற்றவர்களை குழப்பிக் கொண்டிருக்கிறவர்கள் ஏராளம் பெருகிட்டாங்க. இயேசுவை குறித்து ஏதோ ஒண்ணு கத்து வச்சுக்கிட்டு அதுதான் உபதேசம்னு சொல்லிக்கிட்டு ஜனங்களை கர் இயேசுவை அறிய விடாம தடை செய்கிற பலர். சமீபத்துல மார்த்தாண்டம் பகுதிக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு குடும்பத்தினர் என்கிட்ட வந்து, நேற்று எங்க வீட்டுக்கு ஒரு பாஸ்டர் வந்தாரு, அவர் இயேசு எங்கேயாவது என்ன வணங்குங்க என்ன ஆராதிங்க, அவர் கிறிஸ்தவர் பாஸ்டர், இயேசு எங்கேயாவது என்ன ஆராதிங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? என்ன வணங்குங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? நம்ம இயேசுவெல்லாம் வணங்கக்கூடாது, பிதாவை தான் வணங்கணும் அப்படின்னு. ஏன்னா எங்க பார்த்தாலும் இயேசு பிதாவை நோக்கி ஆராதனை பண்றதுனால, இயேசு மனிதனா தானே வந்தார்ல, அதை பார்த்து வச்சுக்கிட்டு இயேசுவை வணங்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாராம். இன்னும் பலர் பல விதத்துல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க பாருங்க, இயேசு தன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆமென். ஒரு நாள் எப்படி திரும்ப வரப்போறாரா? பைபிள் சொல்லுது, எப்படி திரும்ப வரப்போறாரா? பிதாவின் மகிமை பொருந்தினவரா. அவர்தான் கர்த்தாதி கர்த்தர், அவர்தான் ராஜாதி ராஜன் அவர் மேல எழுதியிருக்கும். அப்படிப்பட்ட தேவன். இப்போ இயேசுவை அறிகிற அறிவு தேவ பிள்ளைகளுக்கு தேவை. சரி, இந்த மாதம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீங்க கூப்பிட போறீங்க எல்லாம் உங்க ஜெபங்கள், நீங்க அதிகாலையில எழுந்து ஜெபிக்க போகிறீங்க, நீங்க குடும்பமாய் ஜெபிக்க போகிறீங்க, நீங்க உங்களுக்கு ஜெப நேரத்தை ஒதுக்கி வைத்து ஜெபிக்க போறீங்க, உபவாசித்து ஜெபிக்க போகிறீங்க. உங்க ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுக்க போகிறார். உங்க ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் பலி பதில் தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க குடும்பத்தை சந்திக்க போகிறார். வாக்குத்தத்தத்தை நாம சுதந்திரிக்கணும்னா இயேசு முதலாவது யாருக்கு தான் செவி கொடுப்பார்? இந்த அந்த வசனத்தையே நீங்க வாசிச்சீங்கன்னா, திரும்ப வாசிங்களா, யாருக்கு செவி கொடுப்பார்னு புரியும். ஆறாம் வசனம்.
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி
யோசேப்பு வம்சத்தாரை
யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து. நான் சொல்றது முதலாவது இந்த வாக்குத்தத்தம் யார் வாழ்க்கையில பலிக்கும், யார் வாழ்க்கையில நிறைவேறும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஆண்டவர் அழகா சொல்லிருக்கார், யூதா வம்சம், யோசேப்பு வம்சம். யூதா வம்சத்துக்கு அவர் செவி கொடுக்க போகிறார். யோசேப்பு வம்சத்துக்கு அவர் என்ன பண்ண போறாரு? செவி கொடுக்க போ. யூதான்னா அதோடைய அர்த்தம் என்ன? எல்லாம் சொல்லி துதி. யூதாவின் செங்கோல் துதியின் ஆயுதம். நல்ல பாட்டெல்லாம் நமக்கு தெரியும். அதே சமயம் நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை தொடங்கும் போதே அந்த செய்தி அங்க இருக்கு. என்ன சொல்லுவாரு? ஐயோ, எங்களை வழி நடத்தின மோசேவே இப்ப இல்ல, யோசுவா காலேபே இப்ப இல்ல, நாங்க என்ன ஆண்டவர் எங்களுக்கு யுத்தம் வந்திருக்கு, யாரு எங்க நீங்க போங்க, யுத்தத்துக்கு போங்க. யாரு போனோம்? யூதா போனோம். அதத்தான் தேவ மனிதர்கள் என்ன சொல்றாங்க? துதியினால எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். ஆமென். துதியினால. இப்போ யூதாவுக்கும் யோசேப்புக்கும் தான் நான் செவி கொடுப்பேன் ஆண்டவர் சொல்றேன். அன்னையில இருந்து நம்ம எல்லாரும் நம்ம பேர்களை யூதா என்றும் யோசேப்பு என்றும் மாத்தி வச்சுக்கலாமா? அப்படி எல்லாம் அதை சொல்லல ஆண்டவர். பெயர் நல்லதுதான், பெயர் வைக்கிறதெல்லாம் நல்லதுதான். ஆனா பெயர்னால யாருக்கும் பெரிய ஆசீர்வாதம் வரப்போறது இல்ல, வாழ்க்கையினாலதான். ஆமென். பேரை நம்ம யூதானும் யோசேப்புன்னு வச்சுக்கிட்டு வாழ்க்கை யூதாசாகவும் வேற யாரு பரியேசாகவும் கூட வாழ முடியும். ஆனா ஆண்டவர் விரும்புகிறது யூதாவை போல ஒரு வாழ்க்கை.
யோசேப்பை பத்தி சொல்லணுமா என்ன? பரிசுத்தம். இந்த ரெண்டு ரெண்டுமே ஆண்டவரை நமக்கு நெருக்கமாக்கிடும். ஆமென். அவரை துதிக்க துதிக்க அவர் மகிமைப்படுவார். பாவத்துக்கு விலக விலக அவர் நம்மோடு நெருங்கி வருவார். இந்த ரெண்டு பேர்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சமீபத்துல ஆண்டவர் என்னோட இந்த ரெண்டு பேர்களை பேசிக்கிட்டே இருந்தார். நான் ஜெபம் பண்ணும்போது யூதாவையும் யோசேப்பையும் குறித்து ஆண்டவர் பேசிக்கிட்டே இருந்தார். இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் உங்க நினைவுல பதிச்சு வச்சுக்கோங்க. துதினா சாதாரண துதி இல்லை. இந்த எப்படிப்பட்ட துதி தெரியுமா? எல்லாவற்றுக்காகவும் துதிக்கணுமா? பைபிள் என்ன சொல்லுது? எல்லாவற்றுக்காகவும் அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும். பண்ண முடியுமா எல்லாவற்றுக்காகவும்? இப்போ நான் எனக்கு ஒரு நான் ஒரு கம்பெனில வேலை செய்யறேன். நான் வேலைக்கு போறேன். இன்னைக்கு போனா ஐயோ எனக்கு பெரிய தலைவலி வச்சிருக்காங்க, பெரிய பெரிய வேலை வச்சிருக்காங்கன்ட்டு பயந்துகிட்டே போறேன். போனா இன்னைக்கு அந்த வேலை எல்லாம் செய்ய வேணாங்க, அதெல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அப்ப துதிப்போம். இதே இன்னைக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஓய்வா இருக்கும், போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சு போனோம். அன்னைக்கு பார்த்து எல்லா வேலையும் கொண்டு வந்து நம்ம தலையில வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, துதிக்க முடியுமா? துதிக்க முடியுமா? டீச்சருங்க சொல்லுங்க, துதிக்க முடியுமா? நர்ஸுங்க சொல்லுங்க, துதிக்க முடியுமா? இன்னும் எல்லாரும் சொல்லுங்க, துதிக்க முடியுமா? அதுல அந்த இடத்துல நின்று ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கணும். ஆமென். நம்முடைய நம்ம சந்திக்கிற சவால்கள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் யுத்தம் கர்த்தருடையது என்பதை விசுவாசிக்கிறவங்களால மட்டும்தான் கர்த்தரை துதிக்க முடியும். நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அந்த தேவையை சந்திக்கிறவர் அவர் என்பதை விசுவாசிக்கிறவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? கர்த்தரை துதிக்க முடியும். என் தேவையை அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் அந்த தேவையை சந்திப்பார் என்ற விசுவாசம் இருக்கிறவங்களால தேவனை துதிக்க முடியும். அதனாலே சில நேரம் பல நேரத்துல ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கறது இல்லை. ஆண்டவர் நமக்கு என்ன பண்றது இல்ல? ஏன் என்ன ஆண்டவரே நீ என்ன கைகளை உயர்த்தி துதிப்பேன்னு பார்த்தா ஒரு ரெண்டு கை எங்க போயிடுச்சு? ஐயோ அம்மான்னு புடிச்சுக்கிட்டு எப்பதான் தேவை சந்திக்கப்படுமோ தெரியலையே தெரியலையே, நான் எப்படி உனக்கு என்ன பண்ண முடியும்? செவி கொடுக்க முடியும்? நான் உனக்கு செவி கொடுக்கணும்னா நீ யூதா வம்சத்தாரா இருக்கணுமே. நீ யூதா வம்சத்தாரா இருக்கணும்னா எல்லாவற்றுக்காக என்னை ஸ்தோத்தரிக்கணுமே. என் தேவையை சந்திக்கிறவர் ஆண்டவர். அது எத்தனை லட்சமா இருந்தா என்ன இல்ல, என் தேவையை சந்திக்கிறவர் யாருதான்? அப்படி அவர் அந்த தேவையை சந்திக்கலைன்னா அது அவருக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அவருக்கு தேவையில்லாத ஒண்ணு எனக்கும் வேண்டாம். ஆமென். அவருக்கு தேவையில்லாத ஒன்று. இப்போ நம்மள பாருங்க, நெருக்கத்துல கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். ஆமென். நம்ம நெருக்கத்துல என்ன பண்ண போகிறோம்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். தேவைகள் மத்தியில் அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். நமக்கு வருகிற போராட்டங்கள்ல கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். நான் ரொம்ப ஆச்சரியமா ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்கிறேன். நீங்க கவனிங்களேன். இப்போ எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இந்த வார்த்தையெல்லாம் யாராலையும் பேச முடியாது. தேவனை சரியா அறிந்தவர்கள், தேவனோடு சரியா உறவாடுறவங்களால மட்டும்தான் இதை பிரசங்கிக்கவும் முடியும், இதை கேட்கவும் கேட்டு புரிந்து கொள்ளவும் முடியும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? நம்மளை சுத்தி நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது நம்மளை சோர்வடைய வைக்கிறதுக்குன்னு எத்தனை வல்லமை போராடிட்டு இருக்கு. நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு வல்லமை வந்து உங்களை சோர்வடைய செய்யும் போது அது உங்களை சோர்ந்து போக வைக்கல, உங்கள் விசுவாசத்தை தகர்க்கதான். கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரால ஆகாதது ஒன்றும் இல்லைன்னு நம்பி அவரை துதிக்க வேண்டிய உங்க வாயிலிருந்து அந்த துதியை எடுத்து போடதான். ஆனால் ஆண்டவர் பார்த்து கொள்வார். நான் சொல்றேன், நான் தைரியமா சொல்றேன், இந்த சபையை நம்மளுக்கு கொடுத்தவர் ஆண்டவர். நீங்க செய்யற வேலையை கொடுத்தது ஆண்டவர். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். நீங்க செய்யற வேலையை கொடுத்தது ஆண்டவர். நீங்க இருக்கிற வீட்டை கொடுத்தது ஆண்டவர். ஆமென். இனி உங்களுடைய சகல தேவைகளையும் சந்திக்க போகிறவர் ஆண்டவர் தான். அந்த தேவைகளை அவர் சந்திக்கணும்னா நீங்க தேவைகள் அவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர் செவி கொடுக்கணுமே. அவர் செவி கொடுக்கணும்னா நீங்க யூதாவா யோசேப்பா இருக்கணுமே. அப்ப யூதாவா யோசேப்பா இருக்கணும்னா எல்லாத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் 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 அப்படி நினைக்கிறேன், என்ன ஒருத்தவங்க எதிரியா நினை எதிர்த்து எழும்பும் போது சோத்தரிக்க முடியுமா? முடியுமா? அப்ப சோத்தரிச்சு பாருங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, இவர்கள் என்னை பகைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏன்னா இவங்க பகைக்கும் போதுதான் எனக்கு தெரியுது ஆண்டவரே, இந்த பூமியில எங்களுக்கு இப்ப நம்பிக்கை இல்லை, இந்த பூமியில எங்களுக்கு எந்த இந்த பூமியில எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, இந்த பூமியில எங்களுக்கு சொல்லிக்க எந்த உறவும் இல்லைன்னு எங்களுக்கு இப்பதான் ஆண்டவரே தெரியுது. அதுக்காக நாங்க உங்க ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அதே சமயம் இவங்க என்ன பகைக்காம, இந்த நபரு இந்த சோவன் சோ என்ன பகைக்காம வேற யாரையாவது பகைச்சிருந்தாங்கன்னா சண்டை போட்டிருப்பாங்க ஆண்டவரே. என்ன பகைக்கிறதுனால இங்க சண்டையே வராது ஆண்டவரே, அதுக்காக நான் உண்மை ஸ்தோத்தரிக்க. புரியல உங்களுக்கு யாருக்கும் நான் சொல்றது புரியுதா? என்ன பகைக்கிற இந்த நபர் என்ன பகைக்காம வேற யாரையாவது போய் பகைச்சிருந்தாங்கன்னா அவங்க திரும்ப பகைச்சிருப்பாங்களே ஆண்டவரே, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களே ஆண்டவரே, ரெண்டு பேர் நரகத்துக்கு போயிருப்பாங்களே ஆண்டவரே. இவங்க என்ன பகைக்கிறதுனால இனி அவங்க அவங்களுக்கு சண்டை போட ஆள் கிடைக்க போறதில்ல ஆண்டவரே. ஏன்னா நான் அவங்கள்ட்ட சண்டை போட போறதில்ல, நான் அமைதியா இருக்கிறதுனால நீங்க வெளிப்பட போறீங்க. ஆமே, நான் அமைதியா இருக்கிறதுனால நீங்க வெளிப்படுவீங்க, நீங்க வெளிப்பட்டதுனால அவங்களும் ரட்சிக்கப்பட போறாங்க. அல்லேலூயா. சோத்திரம் பண்ணுங்க, எல்லாத்துக்காக சோத்திரம் பண்ணுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கலாம் சோத்திரம் பண்ணுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நினைச்சா சொல்லவே தேவையில்ல, தானா பண்ணிருவீங்க. ஆண்டவர் உங்களை உங்களை உங்க துதியினால உங்க உங்களுக்கு செவி கொடுக்க போகிறார். அதே சமயம் நம்மளை தவறு செய்ய வைக்க நிறைய வல்லமைகள் காணப்படுது.
நான் நல்லா கவனிப்பேன், நீ ஒரு பொய் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வல்லமை ஒண்ணும் சொல்லாது, பெரிய தேவையை நான் உனக்கு தரப்போறேன், ஆனா நீ ஒரு சின்ன பொய் சொல்லணும். நான் சொல்ற வல்லமைகள் நம்மளை யோசேப்பா வாழ விடாம தடுக்க வருது. இந்த வல்லமைகள் என்ன பண்ண வருது? யோசேப்பா வாழ விடாம. ஒண்ணு இல்ல, நீங்க நீங்க யூதாவாவோ யோசேப்பாவோ இல்லைன்னா ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார். ஆண்டவர் யாருக்கு செவி கொடுக்கலையோ அவங்களோட ஆண்டவர் உறவுல இருந்தும் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? சிலரு உள்ளத்துல பிரிவினை வந்து, உள்ளத்துல பிரிவினை வந்தா செவி கொடுக்க மாட்டோம் தானே. உள்ளத்துல ஒரு கசப்பு வந்து, விரோதம் வந்து, வெறுப்பு வந்து, ஒரு ஒரு பிரிவினை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பண்ண முடியாது? செவி கொடுக்க முடியாது. அப்படி ஒரு வீட்டுல ரெண்டு பேர் வாழுங்க, ஒருத்தங்களுக்கு ஒருத்தர் செவி கொடுக்காம வாழ்ந்து பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் செவி கொடுக்காம வாழ்ந்து பாருங்களேன், அந்த அந்த குடும்பம் நல்லாவே இருக்காது. அவங்க விரும்புறது நடக்கவே நடக்காது. நான் சொல்றது புரியுதா? இப்போ இந்த பூமியில யாரெல்லாம் ஆண்டவர் பிள்ளைகளோ அவங்களும் ஆண்டவரும் தான் இந்த பூமியில உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தான் நமக்கு மிகப்பெரிய உறவே. யார் இருந்தா என்ன, யார் இல்லைன்னா என்ன, அவர் நமக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்ம கூட இருந்து நம்மை நடத்தும் போது அவர் நமக்கு செவி கொடுக்க வேண்டும். ஆனா அவர் செவி கொடுக்கணும்னா அவர் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு நம்மளை தடுக்கிற வல்லமைகளை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். இது அழகா செய்க. யூதா தேவனை துதிக்கிறவர்கள் எந்த காரியம் நடந்தாலும், எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும், தோல்வியில ஆண்டவரை துதிக்கணும். தோல்வியை விட பெரிய ஆசீர்வாதம் எனக்கு தெரிஞ்சு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில சில தோல்விகளை ஆண்டவர் அனுமதிப்பார் பாருங்க. அந்த தோல்வியை விட பெரிய ஆசீர்வாதத்தை பார்த்தே இருக்க முடியாது. ஒரு முறை டி மோகன் ஐயா சொன்னார், நான் பத்தாம் வகுப்பு பரீட்சையில ஃபெயில் ஆகிவிட்டேன், அந்த தோல்வியை என்னால தாங்க முடியல, அப்புறம் நீ போடா போய் ஐயருக்கு படின்னு சொல்லி சிஎஸ்ஐ சபையில அவரை அந்த ஐயருக்கு படிக்கிறதுக்கு அனுப்பிச்சாங்களாம். அதுலயும் ஃபெயில் ஆயிட்டாராம். அதுலயும் ஆனா ஸ்கூல் படிப்புல தான் ஃபெயிலுன்னு பார்த்தா இந்த ஐயருக்கு படிக்க போன பாஸ்டருக்கு படிக்க போன அதுலயும் ஃபெயில் ஆயிட்டாராம். எல்லாத்துலயும் தோல்வி. கடைசியில ஆண்டவர் அவரை அழைச்சி தம்முடைய ஊழியத்தை அவர் கையில தந்து திடீர்னு அவர் தலைவராக்குனாங்க. தமிழக அளவுல தலைவராக்குனாங்க, இந்திய அளவுல தலைவராக்குனாங்க, இப்ப உலக அளவுல தலைவராக்கிட்டாங்க. அவர் சொல்றாரு, அந்த பத்தாவது மட்டும் நான் பாஸ் ஆயிருந்தேன்னா ஐயோ அதுக்கு இல்லாம ஆஹ் ஐயருக்கு படிக்க போனார்ல, அங்க மட்டும் நான் பாஸ் ஆயிருந்தேன்னா பிதாவாகிய தேவனால் குமார் இந்த என்ன அப்படியே அவர் ஆக்சன் காமிச்சார். அதனால தைரியமா கேக்குறேன். இப்படி சொல்லிட்டு எங்கேயாவது சிஎஸ்சி சபையில அங்கி மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த தோல்வியவே எனக்கு ஆண்டவர் ஜெயமாக்கினார். அல்லேலூயா. அதுக்காக நீங்க பரீட்சைலாம் எழுத வேணாம், ஃபெயில் ஆயிருங்க அப்படின்னு நான் சொல்லல. நம்மளை எந்த ஆண்டவர் நம்ம கூட இருந்து அவரை துதிச்சோம்னா போதும், எல்லாவற்றுக்காகவும் நம்ம அவரை துதிச்சோம்னா போதும். ஏதோ ஒண்ணு கிடைக்கும். ஒரு ஊழியக்காரர் இப்படி சொன்னார், அவர் டைமிங்ல ரொம்ப கரெக்டா இருக்கிறவரா, நல்லா கவனிங்க. இதுக்கு ஒரு துக்கமான காரியம் தான் இருந்தாலும் நான் சொல்றேன், டைமிங்ல ரொம்ப கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறவர். அங்க நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துல நினைக்கிறேன், ஊழியத்துக்கு போனோம், ஒரு ஒரு படகை பிடிக்கணும், நேரா வந்தா படகு கிளம்பிடுச்சான். ஐயோ அந்த அடுத்த படகு எடுக்கிற டைம் ரொம்ப லேட்டாகுமே நினைக்கிற நேரத்துல நம்ம தான் எல்லாத்துக்காக கர்த்தரை துதிப்போம்னு சொல்லி ரெண்டு கைகளையும் உயர்த்தி ஆண்டவரே, ஒரு கையில கொடை ஒரு கையில பைபிளா, ரெண்டு கையும் உயர்த்தி ஆண்டவரே இந்த இந்த படகுல நான் போகாதது உம்முடைய காரணம், நீங்க தான் காரணம் சொல்லி ஆண்டவரை துதிச்சாங்க. கொஞ்சம் தூரத்தை அந்த படகு அப்படியே முழுகிச்சான். அதுல போனவங்க அநேகர் மரிச்சு போனாங்க. சும்மா சொல்றேன், இவருக்கு நீச்சல் தெரியாது. என்ன விஷயம்னா, ஏதோ ஒண்ணு இழக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ ஒண்ணு தோல்வி மாதிரி தெரியுது. தினகரன் ஐயா ஒரு முறை ஒரு சாட்சி சொன்னார், டிஜிஎஸ் தினகரன் ஐயா, பக்த சிங் அப்படின்னு ஒரு பரிசுத்தவான் இருந்தார். பக்த சிங் அப்படின்னு சொல்லி ஆந்திர மாநிலத்துல அவர் நம்முடைய பல்லாவரத்துலதான் அவருடைய ஜெகோவாஷம்மா சர்ச்சு பல்லாவரத்துலதான் அவங்க தொடங்குனாங்க. ஆந்திராவுல வேற ஒரு பேர்லயும் இங்க தமிழ்நாட்டுல ஜெகோவாஷம்மா அப்படின்ற சபையுமா அது நடந்துகிட்டு இருக்கு. அவர் ஒரு கூட்டம் நடத்தி, அந்த கூட்ட பக்த் சிங் அவர் நடத்தினாரு. அந்த கூட்டத்துல வந்து ஆண்டவருடைய வல்லமை அதிகமா கிரியை செஞ்சதான். வியாதிகள் குணமாகிறதும் தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படுறதும் ரொம்ப அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்குமோ. இவர் பிரசங்கித்து பிரசங்கித்து ரயில்ல பிடிக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் ரயில் டைம் தாண்டி போயிடுச்சான். எல்லாம் முணுமுணுத்தாங்களாம், முறுமுறுத்தாங்களாம், என்ன அப்படி பண்ணிட்டாரு இவரு, டைமுக்கு முடிச்சிருந்திருக்கலாமே, இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு என்னாராம். பக்த சிங் சொன்னாரா, இப்ப எல்லாரும் டைம் லேட் ஆனதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். சோதரம் வெள்ளம் சோதரம் பண்ணாங்களாம். எந்த ட்ரெயின் அங்கேயே தங்கிட்டாங்களாம். அந்த கன்வென்ஷன் நடந்த இடத்துல எல்லாரும் மறுநாள் செய்தியில வருதான், அவங்க போக விருந்த ரயில் விபத்துக்குள்ளானதுன்னு சொல்லி. சும்மா சொல்றேன், ஏதோ சொல்லி இது பண்ணல. நீங்க எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். ஏன்னா ஆண்டவர் தீமை செய்ய மாட்டார். ஆமென். நீங்க நீங்க உங்க கணக்குல உங்க அறிவுல இதுதான் நன்மை இதுதான் தீமைன்னு நீங்க வச்சிருப்பீங்க. நான் பரீட்சையில நிறைய மார்க் எடுத்துட்டா நன்மை, கம்மி மார்க் எடுத்துட்டா தீமை. நான் பாஸ் ஆயிட்டா நன்மை, ஃபெயில் ஆயிட்டா தீமை. அப்படிதானே? இன்னைக்கு எங்க வீட்டுல நல்ல பிரியாணி இருந்தா நன்மை, பருப்பு சாம்பார் இருந்தா தீமை. அது நம்ம அறிவு. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எது நன்மை. அல்லேலூயா. சரி, முதலாவது அவரை துதிக்கிறவர்களுக்கும் தீமைக்கு விலகுறவர்களுக்கும் கர்த்தர் செவி கொடுக்க போகிறார். ஆமென். யாருக்கு செவி கொடுப்பாரா? எந்த சூழ்நிலையும் அவரை துதிக்கிறவங்க, எப்படிப்பட்ட வகையில தீமை வந்தாலும் தீமைக்கு விலகுகிறவர்களுக்கு அவர் செவி கொடுக்க போறார். அடுத்தது ஏன் செவி கொடுப்பார்? அதே வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். ஏன் அது அதை விட்டதுல இருந்து வாசிங்க. யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து,
அவர்களை திரும்ப நிலைக்கப்பண்ணுவேன்.
ஆஹ் தொடர்ந்து படிங்க.
நான் அவர்களுக்கு இரங்கினேன்.
இறங்கினேன்,
அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடாத தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள்.
இருப்பார்கள்.
நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்.
நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர். அல்ல, நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர். ஆண்டவர் யாருக்கு செவி கொடுப்பாருன்னா, எந்த சூழ்நிலையிலும் அவரை துதிக்கிறவர்களுக்கும், எப்படிப்பட்ட தீமை வந்தாலும் அதுக்கு விலகி தங்களை சுத்தமாய் காத்து கொள்ளுகிறவர்களுக்கும் அவர் செவி கொடுப்பார். ரெண்டாவது, அவர் ஏன் தெரியுமா செவி கொடுக்கிறாரு? அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறதுனால. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நான் கடந்த ஒரு கடந்த பாயிண்ட்ல சொன்னது மாதிரி எல்லா சூழ்நிலைக்கும் அவரை துதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எந்த தீமையும் நம்மளை அணுக விடாம, பணத்து ரூபத்துல வந்தா என்ன, வேற எந்த ரூபத்துல வந்தா என்ன, தீமைன்னு தெரிஞ்சவனே தீமையை விட்டு நம்ம விலக ஆரம்பிச்சிட்டோம்னா எந்த அளவுக்கு அவருக்கும் நமக்கும் உறவு உண்டாகும் இல்ல? இப்ப யோபு என்னுடைய தாசன்னு சொல்ல ஆண்டவர் எவ்வளவு சந்தோஷமா இருந்தார். ஆபிரகாம என்னுடையவன்னு சொல்ல ஆண்டவர், என்னுடைய சிநேகிதன்னு சொல்ல ஆண்டவர் எவ்வளோ ஆயத்தமா இருந்தார்ல. மோசேவ என்னுடையவன் அப்படின்னு சொல்ல ஆண்டவர் எவ்வளோ சந்தோஷமா இருந்தார். ஆமே, என் தாசனாகிய மோசே அப்படி இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு ரெடியா இருந்தாரு. தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்ல ஆண்டவர் எவ்வளவு ரெடியா இருந்தார்ல. அது போல இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மளை ஆண்டவருக்கு விசேஷமானவர்களா மாற்றிடும். எந்த சூழ்நிலையிலும் அவரை துதிச்சு எப்படிப்பட்ட தீமை வந்தாலும் அதுக்கு விலகி பரிசுத்தமா வாழ்ற வாழ்க்கை, ஆண்டவர் இவர்கள் என்னுடையவர்கள், நான் இவர்களுடைய தேவன், நான் உங்கள் தேவன் சொல்ற அளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இதெல்லாம் சமீபத்துல ஆண்டவர் என்னோட பேசிட்டு இருக்க வார்த்தை. அது மாதிரி நான் நான் எலியாவின் தேவன், எலியாவின் தேவன் சொல்றாங்கல்ல, அப்படி எலியாவின் தேவன் சொல்லப்பட்டவர் நம்முடைய தேவன் சொல்லப்பட வேண்டும். அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. சும்மா நான் பைபிள் வைத்திருக்கிறேன், அவர் என் தேவன், நான் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன், பைபிள்ல சொல்லப்பட்டபடியே நான் பெற்றிருக்கிறேன், நான் பெரிய ஊழியக்காரிடத்திலே ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன், நான் சரியான ஒரு தேதியிலே கிறிஸ்துமஸ் அன்னைக்கு, நியூ இயர் அன்னைக்கு நான் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன், அதனால நான் சிறந்தவன் தான் கிடையவே கிடையாது. அல்லேலூயா. அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை இருக்கு. எல்லாவற்றுக்காக அவரை துதித்து, எந்த சூழ்நிலை அவரை துதித்து, எப்படிப்பட்ட பாவ வல்லமை வந்து போராடினால் அதுக்கு விலகி பரிசுத்தமா வாழ்றதுனால அவருக்கு நமக்கு ஒரு உறவு உண்டாக போறோம். அதனால அவர் நம்மள, நான் சொல்ல போறேன், நான் உங்கள் தேவன் சொல்ல போகிறார். அந்த உறவுனாலதான் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க போகிறார். ஆமென். இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. நீங்க சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவரை நோக்கி கேளுங்க. அது தேவையோ சுபாவ மாற்றமோ, யாரெல்லாம் நம்புறீங்க எனக்கே சுபாவ மாற்றம் வரணும்னு நான் விரும்புறேன். கோபம், பெருமை, பகை, இச்சை, இதெல்லாம் வந்து நம்மளுக்குள்ள ஒரு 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 அருவருப்பான சுபாவமா இருந்து ஆண்டவர் அருவருக்கிறதா நமக்குள்ள இருந்து நம்மளை வேதனைப்படுத்த போகிறது. நம்முடைய சுபாவம் மாறணும். அதுக்காக அவரை நோக்கி கூப்பிடணும். அவர் செவி கொடுக்க போகிறார். என்ன மாற்றுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. எல்லாரும் அப்படியே எழுந்திருக்கலாமா? எல்லாரும் அப்படியே எழுந்திருக்கலாம்.